இப்படி இந்த திருக்கோயிலில் ஒரு சூப்பராக ஒரு சமாச்சாரம் பாருங்க. அதி அற்புதமான ஒரே நந்தி மண்டபத்தில் ரெண்டு நந்தீஸ்வரர் திருமூர்த்திகள் கும்பகோணம், அதாவது அந்த கொற்கையில் அந்த புஷ்பவல்லி பிரம்மஞானபுரீஸ்வரர் கோயிலில் எப்படி இருக்கோ, அவிட்ட நட்சத்திர கோயிலில் எப்படி இருக்கோ, அது போல் இந்த நம்ம சொன்ன இந்த சிறுகுருகாவூர் மண்டபத்திலும் இரு நந்தீஸ்வர மூர்த்திகள், அதுவும் பலிபீடத்துடன் அமைஞ்சு சிறப்பான ஆலயமாக இங்கே இருக்குது. அபிஷேக ஆராதனை செய்து சந்தனாதி தைலம் தடவி சுவாமியை ஆனந்தமாக நல்ல விதமாக கம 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 என்று சாம்பிராணி, குங்குல்யம், சந்தன கையால் அடித்த சந்தனக்கட்டையினுடைய பொடி, இவைகள் இன்னும் 64 விதமான மூலிகை சேர்ந்த நமது ஆசிரமத்தில் கிடைத்த சாம்பிராணியை போட்டு மஞ்சுபாஷிய மகரிஷியை வேண்டி போடும்பொழுது அங்கே பித்திருக்கள் நீங்கள் எண்ண முடியாத அளவுக்கு வந்து சேர்ந்துருவாங்க. கோடி கோடியான பறவைகள் வரும், கோடி கோடியான எறும்பு வகைகள் வரும். அங்கே நீங்கள் எண்ண முடியாத அளவுக்கு புது புது விதமான இன்னும் சொல்ல வாகனங்கள் கூட வரும். அது யார் வராங்கிறது உங்கள் கண்களுக்கே தெரியும். கார் போல் இருக்கும், அது எந்த லோகம்னு தெரியாது. இப்படி மூலவராம் இந்த வெல்விடைநாதரை நீங்கள் தரிசிக்கும் போது ஒரு நந்தீஸ்வருடைய அனுக்கிரகமும் ஆசீர்வாதம் உங்களுக்கு சேர்ந்து வரும். ஸ்ரீ காவியங்கண்ணி அம்பிகை தரிசித்த ஒரே நந்தீஸ்வரருக்கு நீங்கள் எல்லாம் செய்யும் பொழுது இரு நந்திக்கும் சேர்த்தாற் போல தொடுத்த பூவை ஒன்றுடன் ஒன்றாக பின்னி ஜாயிண்ட் பண்ணி நந்திக்கு முழு முந்திரி மாலை, தொடுத்த மல்லிகைப்பூ மாலை, வாசனையான மாலைகளை சாத்தும்போது, வேர்க்கடலை மாலை சாத்தும்போது ஒத்துமை ஒத்துமை ஒத்துமை, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். பிரிந்த குடும்பம், பிரிந்த தூரத்தில் இருக்காங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க, பிள்ளை பொண்ணெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க, அவங்கெல்லாம் தன்னுடைய தாய் தந்தையரோட உடனே வந்து சேர்வார்கள். ஒரே நந்தி மண்டபத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் இது. இப்படி நாம் செய்கின்ற அனைத்து வழிபாடுகளும் உங்களுடைய சர்க்குருக்கு சமர்ப்பணம் ஆகும். அப்படிப்பட்ட மனப்பான்மையுடன் செய்வதால் எந்த ஒரு நல்ல செயலும் தர்மம், நேர்மை, நியாயம் தழைத்தோங்க வழி வகை நமக்கு கிடைக்க வைப்பார். கிழக்கு நோக்கி வெள்விடை நாதராக இறைவனும், தெற்கு நோக்கிய காவியங்கன்னியாக பித்திருப்பத்தினியாக இங்கே இறைவியும் திருமண கோலத்தில் அருளும் அற்புதமான ஆலயமாக இங்கே இருக்கிறதுனால எப்பேற்பட்ட தோஷங்கள், கிரக தோஷங்கள், சகல கோடி பாபங்கள், கை முடியல, கால் முடியல, ஃபிசிக்கலி சேலஞ்சுங்கிறாங்க, அவையெல்லாம் நீங்கி இந்த படுத்த படுக்க சாப்பாடு வாயால் போகல சார், டியூபால் போகுது, அதுக்கும் ஒரு வழி கிடைக்கும்.
அதாவது உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள், உங்களுடைய சொத்துக்கள் இருந்தும் நீங்கள் அனுபவிக்க முடியாமல் யாரோ வச்சதை அனுபவிப்பாங்க. அது உங்களுடைய இடம் வந்து சேர்ந்துவிடும். நீங்கள் கொடுத்தது திரும்பி வரும், வர வேண்டியது வந்து சேரும். உங்களுடைய தொழில் உடனடியாக மேன்மைப்படும். ஓஹோ என்று உலகம் புகழும் மேன்மையான உத்தமமான ஒரு பெரிய சொல்லுமே, இத்த பணக்காரர்கள் ஒருவர் ஒரு சிறுவர் அப்படின்னு அதில் நீங்கள் ஒருத்தராக வந்து விடுங்க. உங்களுடைய குடும்பமே ஓஹோ ஓஹோ என்று இருக்கும், ஊரும் நன்றாக இருக்கும். அப்படிப்பட்ட சிறந்த தலம்தான் இந்த திருக்கருகாவூர், திருக்குருகாவூர். இந்த சோபகிருத வருஷத்தில் தை அமாவாசை அதுக்குன்னே தனி தன்மை வாய்ந்த திருக்குருகாவூர். இங்கே நாம் சொல்வது சீர்காழி அருகில் அமைஞ்சி இருக்கு. அனைவரும் அறிந்த திருக்கருகாவூர் இல்லை. அந்த குழந்தை பாக்கியத்துக்காக சொல்லுவோம்ல, கருவளர்ச்சிரி கருகாத்த நாயகி, அது அல்ல. இந்த கர்ப்பரட்சாம்பிகை சொன்னோமோ அந்த ஆலயத்தை இல்லை, அது நீங்கள் போங்கோ. இங்கே நீங்கள் வர வேண்டியது அமாவாசைக்கு இந்த ஸ்ரீ அக்னி பகவான் வழிபட்டு முக்தி அடைந்த இந்த அற்புதமான திருத்தலத்திலே சூரிய பகவானும் வருடத்தில் குறிப்பிட்ட சில நாட்கள் வழிபட்டு அருளாசி வழங்குகின்ற நாளில் தை அமாவாசை பிரதானமாகும். இங்கே ஒரு முக்கியமாக பஞ்சகவ்ய தர்ப்பணம் அண்ணா தெரிஞ்சுக்கோங்க, எல்லோரும் குறித்துக் கொள்ளுங்கள், தயவு செய்து கேட்டுக்கொள்ளுங்கள். கிடைக்கவே கிடைக்காது. தை அமாவாசைக்கு முன்னாடியே தயார் பண்ணிக்கோங்க. இந்த ஆடி அமாவாசையும் உபயோகப்படுத்திக்கலாம். குறிப்பாக இந்த தை அமாவாசை தினங்களில் தர்ப்பணத்திலே மிக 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 கோடான கோடி சக்தி தரும் பஞ்சகவ்ய தர்ப்பணம். நீங்கள் பல பேர் ஒன்று சேர்ந்து ஒரு பசுவை விலைக்கு வாங்குங்கள். இல்லை என்றால் அங்கே பசுவை வைத்து கோபூஜை செய்து பஞ்சகவ்யத்தை தயார் செய்து வைத்துக்கொண்டு, அதாவது இல்லை என்றால் பக்கத்தில் உள்ள அந்த பசுமாட்டு தொழுவத்திலும் நீங்கள் செய்யலாம். இங்கே கோயிலில் செய்தால் ஒரு எல்லோரும் சேர்ந்து வசதியானவர்கள் ஒரு பசுமாட்டையும் வாங்கி தானம் பண்ணலாம். வசதியே இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணி ஆளுக்கு ஒரு 100-500 போட்டு ஒரு நல்ல பசுமாட்டையும் கன்றுக்குட்டியும் இங்கே வைத்து அதனுடைய சாட்சியாக இந்த தர்ப்பணம் செய்யலாம். தனித்து செய்வதை விட கூட்டாக செய்யும் பொழுது பல லட்சம் கோடி புண்ணியம் வரும். பல கோடி கிடையாது. இந்த பசுமாட்டு தொழுவத்திலும் செய்யலாம். எப்படி ஜாதி மதம் இனம் பேதமே இருக்கக்கூடாது. இப்படி எல்லாம் சேர்ந்து குறைஞ்சது 7 பசுமாடு வச்சுக்கோங்க. அங்கே அந்த முன்னாடியே அந்த ஏற்பாடு செய்யுங்க. இந்த ஆலயத்தெல்லாம் சுத்தம் செய்யுங்க. மாவு பச்சை அரிசி மாவு குளம் போடுங்கோ. பஞ்சகவியம் என்ன செய்யணும்? பசுஞ்சாணம், பசுங்கோமியம், பசும் தயிர், பசும்பால், பசும் நெய், இந்த 5 சேர்ந்து நிறைய நல்ல சுத்தமான தீர்த்தம், ஆலய தீர்த்தம், கங்கா யமுனா கோதாவரி, இப்படி அமிர்தமான அன்னமாம்பொய்கை தீர்த்தம், புஷ்கரணி கோவில் புஷ்கரணி தீர்த்தம், இவர் நிறைய சேர்த்துங்கோ. இந்த தீர்த்தத்துடன் சேர்ந்த பஞ்சகவிய தீர்த்தத்தோட துளசி வில்வம் இதெல்லாம் சேர்த்துங்கோ, கொஞ்சம் இளநீர் விட்டுங்கோ, கொஞ்சம் தேன் கூட விட்டுங்கோ. இப்படியெல்லாம் சேர்த்து அந்த கோசாலையிலே தர்ப்பை சட்டத்தின் மேல் தர்ப்பணம் செய்யணும். இப்படி ஒவ்வொரு மூதாதையருக்கும் நீங்கள் தர்ப்பணம் செய்யும் பொழுது என்ன செய்யணும்? உங்கள் சாதாரணமாக இந்த கோத்திரத்திலே வாதூல கோத்திரத்தில் இங்கே உங்கள் அப்பாவுக்கு தர்ப்பணம் பண்ணுறேன். முதல்ல தர்ப்பை சட்டம் போடுங்கோ, சங்கல்பமெல்லாம் பண்ணிக்கோங்கோ. உங்களுடைய முதல்ல உங்களுடைய தகப்பனாருக்கு வாதூல கோத்திர, அது நம்முடைய சமஸ்கிருதம் இங்கே தமிழிலும் படிக்கலாம். இங்கே சமஸ்கிருதம் ரொம்ப ஸ்பீடாக போகுது, 2 minutes 3 minutes தான் தர்ப்பணம். தமிழ் 15 நிமிடம் ஆகும், அதுவும் சொல்லித் தருகிறோம். இப்படி பசுவை ஒரு மூதாதையருக்கு அப்பாவுக்கு செய்யும் பொழுது ஒரு 3 தடவை பிரதட்சணம் பண்ணுங்கோ. வந்ததுக்கு பிறகு வாதூல கோத்திரோத்பவசிய, உங்கள் அப்பா பேர் சாதாரணமாக சாமநாத சர்மானாம் வசுரூபான் மம பிதிரேன்னு ஸ்வதானமத்தர்ப்பயாமி வாதூல கோத்திர உத்பவசிய சுவாமிநாத சர்மணாம் வசுரூபான் அஸ்மது மம பிதிரேன்னு ஸ்வதானமத்தர்ப்பயாமி. அப்படியே வாதூல கோத்திர உத்பவசிய சுவாமிநாத சர்மணா வசுரூபான் மம பிதிரேன்னு ஸ்வதானமத்தர்ப்பயாமி. இந்த பஞ்சகவியத்தில் இந்த வலது கை கட்டை விரல் ஆள்காட்டி விரல் இடையிலே அந்த தர்ப்பணத்தை நிதானமாக செய்யுங்கள். மறுபடியும் 3 பிரதர்ஷனம். இப்படி 12 பேருக்கு செய்யும்போது 36 முறை நீங்கள் பிரதர்ஷனம் வந்தீங்களா, 36 இந்த 12 சேருங்கோ, இதில் ஒரு 36 இருக்குது, 72. இந்த 72 × 7 பேர் சேருங்கோ, 85 லட்சம் நீங்கள் பிறவியில் செய்ய வேண்டிய தர்ப்பணத்தை ஒரு பசுமாட்டை 7 பசுமாட்டை வைத்து நீங்கள் செய்யலாம். கிடைக்கவில்லை என்றால் இருக்கின்ற பசுமாட்டை வைத்து இந்த பஞ்சகவியம் தர்ப்பணம் செய்யலாம். கோசாலையில் செய்யும்போது பலனோ கோடான கோடி. தனியார் கோசாலையில் இருந்தாலும் சரி, கோயில் இருந்தாலும் அதற்கான முன் உத்தரவு அனுமதி பெற்று செய்ய வேண்டும். ஜாக்கிரதையாக கொஞ்சம் தூரமாக இருங்கள். பசுமாட்டுக்கு பக்கத்தில் நின்று 4 பேர் சேரும்போது குதிக்கும் இல்லையோ, தர்ப்பணம் முடிஞ்சது. ஆனால் அதுக்கு முன்னாடியே பசுமாட்டை நல்லா குளிப்பாட்டி மஞ்சள் குங்குமம் வச்சு வயிறார அதற்கு தீனி போட்டு புல் போட்டு வைக்க போட்டு அதையும் பண்ணுங்கோ. தர்ப்பணம் முடிஞ்சதுக்கு பிறகும் சும்மா மிரட்டாமல் கிரட்டாமல் நிறைய கோதுமை தவிடு தீனி இதெல்லாம் வச்சு திருப்தியாக சந்தோஷமாக கீரை அவுத்தி கீரை நிறைய கொடுத்து அந்த பசுமாடு ஓனருக்கு அதனுடைய சொந்தக்காரருக்கு அதுக்கு தேவையான நிறைய புண்ணாக்கு தீனி எல்லாம் வாங்கி அதுக்கு சந்தோஷமாக கட்டு சாதம் போல் அனுப்பிச்சி வைங்க. உங்கள் வாழ்க்கையில் கொட்டு கொட்டுன்னு செய்வாங்க, செல்வம் கொட்டும். இப்படி அந்த பசுமாட்டு தர்ப்பணத்தை செய்து அந்த நீரை எடுத்துன்னு வந்து பஞ்சகவியத்தை மிச்சம் இருக்கின்ற நீரோட அதை சேர்த்து உங்கள் இல்லங்கள் வியாபார ஸ்தலங்களை தெளிக்கும் போது எல்லா தரித்திரங்களும் ஓடி போய் லக்ஷ்மி கடாட்சம் குபேர கடாட்சம் கொட்டும். இன்று வசதியே அற்ற கோயில்களுக்கு இந்த பசுமாட்டை நீங்கள் தானம் பண்ணும்போது அந்த அமாவாசை அன்னைக்கு தினமும் அந்த சுவாமிக்கு அந்த பசுமாட்டில் வருகின்ற பசுவினால் வருகின்ற பாலை அபிஷேகம் செய்வதற்கு நீங்கள் தொடர்ந்து எல்லோரும் சேர்ந்து பராமரிப்பு சம்ரட்சணை செய்வது நீங்கள் கொடுத்தது உங்களுடைய தலைமுறை, உங்கள் கண்ணால் பார்க்குற ஒரு 3-4 ஜென்ரேஷன் நல்லா ஓடிடும். இது தலைமுறையாக வரணும்னா அந்த வருஷம் பூரா அந்த பசுமாட்டை எல்லாரும் கொஞ்சம் பகுதி எடுத்துட்டு பார்ட்டிசிபேஷன் பண்ணி இந்த பசுவுக்கு தேவையானதை நீங்கள் கொடுத்து உதவி வரும்போது அந்த ஒரு வருஷத்துக்கு சம்ரக்ஷணம், கோ சம்ரக்ஷணம் பராமரித்தல் அப்படி செய்யும் பொழுது இது பலனும் சொல்லியும் மாளாதது. இதுதான் பஞ்சகவ்ய கோசாட்சி மகா தர்ப்பணம். இந்த அமாவாசையினுடைய கோடி கோடி தை அமாவாசையில் ஒரு வீட்டில் ஒரு தர்ப்பணம் பண்ணால் என்ன பலனோ அதை போல் 85 லட்சம் பிறப்பில் நாம் செய்ய விட்ட பித்ரு காரியங்கள், சிரார்த்தங்கள், படையல்கள், தபசங்கள் அத்தனைக்கும் இது ஒரு நிவர்த்தி. மறுபடியும் வீட்டில் தர்ப்பணம் பண்ணணும். இப்படி நீங்கள் செய்வீர்கள் என்று நான் உங்களை எதிர்பார்க்கிறேன். உங்களுடைய திருப்பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் செய்வீர்கள். பொன்மலைப்பட்டியில் ஒரு அற்புதமான ஒரு மனிதர் எல்லோருக்கும் எளிமையாக சிறப்பாக தானே முன்வந்து தர்ப்பணம் செய்கின்றார். காஞ்சிபுரத்தில் ஒரு அடியார் எல்லோரையும் சேர்த்து சத்தங்கமாக பண்ணுறார். ஐயர் மலையில் ஒரு அடியார் கேள்விப்பட்டேன். இப்படி தன்னுடைய பேரை சொல்கிறார். ராதாகிருஷ்ணன் ஒருத்தர், அவர் நான் பண்ணலாமா பண்ணி கொடுக்குறேன்னு, இதில் தப்பு கிடையாதா? அவருக்கு தெரியாமல் 2 வருஷம் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. அவருக்கு இருந்தால் கூட ஒரு மனசில் ஒரு தெளிவு செய்யலாம் இல்லையோ, தாராளமாக நீங்கள் பண்ணுங்கோ, எனக்கு சந்தோஷமாக இருக்கியா, அதை பண்ணும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் வருது. என்ன சந்தோஷம்னு என்னால் சொல்ல முடியல, என்னமோ ஒரு அப்படிங்கிறார், தெரியல, ஒரு குதூகலமான சந்தோஷம், பேரானந்தம், பெரும் அமைதி, இப்படி எல்லாம் கிடைக்கின்ற அற்புதமான இந்த சோபகிருத வருஷத்தில் உத்தராயண தர்ப்பணம் ரொம்ப அற்புதமான தர்ப்பணம். அப்புறம் நம்ம தீர்த்த கண்டிக்கு தயாராகிறீர்கள். அன்னைக்கு உத்தராயண அமாவாசையில் மட்டும்தான் தர்ப்பணத்துக்கு அது ஏற்றது. அதை பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றோம். நீங்கள் கொஞ்சமான துர்கா சுத்தத்தை இப்பொழுது சும்மா புத்தகத்தை வச்சுக்கோ, ஒரு இது ஸ்லோ கொஞ்சம் டவுன்லோட் பண்ணுவோம், அதை ஸ்பீடை கம்மி பண்ணுவோம். ஓம் ஜாதவேதசே சுனவாம சோம மராதி எததோ நிததாஹி ஹேதவஹாம். ஓம் ஜாதவேதசே சுனவாம சோம மராதீயதோ நிததாஹி வேதஹ சனஹ பர்ஷததி துர்காணி விஸ்வா நாவே சிந்தும் துரிதாத் அக்னிஹி. இப்படி வரும். தாம் அக்னிபர்ணாம் தபசாம் ஜலந்தீம் வைரோஜனீம் கர்மபலேனி யுட்டாம் துர்காம் தேவீஹும் சரணமகம் பிரபத்தே சுதரசிதரசே நமஹா. பாருங்கோ, ஜாதவேத துர்க்கை அருளும் தலம் கங்கா, அதாவது கங்காதேவி எழுந்தருளியுள்ள ஸ்தலம் கங்கா சங்கம துர்க்கை அப்படின்னு தான் இங்கே தான் ஏற்பட்டது. சிவகங்கை தீர்த்தம், நூபுர கங்கை, பாலகங்கை, இப்படி கங்கா நாம தீர்த்த ஸ்தலங்களில் திரு அண்ணாமலை, பழமுதிர் சோலை, லால்குடி, அங்கே சிவகங்கை தீர்த்தத்திற்கு கங்கை நீரோட்ட சக்திகளை கொண்டவையே. ஆகையினால அதை பற்றியும் பார்ப்போம். இப்பொழுது நீங்கள் உத்தராயண இந்த வருஷத்தினுடைய தை அமாவாசைக்கு நீங்கள் புறப்படுவீங்க, எனக்கு தெரியும். நீங்கள் சேமமாக இருப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். ஏன் கவலைப்படுறீர்கள்? வெற்றி நிச்சயம். வெள்ளிக்கிழமை கொண்டாட்டம் தான். போங்கோ, சௌக்கியமாக இருங்கோ. ஒருத்தங்கிட்ட கையேந்த வேண்டிய நிலைமை வரவே வராது. இது சத்தியம், சத்தியம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளால் அருணாச்சலம்.